Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பட்டு saree collection நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இயர் எண்ட் கலெக்ஷனில் நம்ம இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க. So fifty percent, thirty percent, seventy percent இப்படி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த இயருக்கு வந்து லாஸ்ட் சேல் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பட்டுல எம்போஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. அது வந்து பீச் கலர்ல ஒரு எல்லோ கலர் பார்டர் செமையா இருக்கும் வேர் பண்ணானா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் துணி நிறைய இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா நீங்கள் ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். அது போக வீடியோ கால் மூலிமா கூட உங்களுடைய ஆப்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. செம சூப்பராக இருக்குது. டூ தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு ரெட் கலரில் ஒரு எல்லோ கலர், எல்லாமே காம்பினேஷன்ஸ் பயங்கர லுக்காக இருக்குது. இந்த பழைய saree அப்படின்னலாம் சொல்ல முடியாதுங்க. புது ட்ரெண்ட்லேயே தான் உங்களுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட், ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படின்ட்டு. ஏன்னா வந்து அறநூறுக்கும் மேற்பட்ட கைத்தறி இருக்கிறனால தான் இந்த ரேட்டுக்கு நம்மளால கொடுக்க முடியுது. ஸோ கொஞ்சம் கா காலமாக நம்ம இந்த சாரீஸ் எல்லாம் வந்து கம்மியாக தான் காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ இயர் எண்டுங்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ டிசம்பருக்குள்ளார முடிஞ்சாலும் முடிஞ்சிரும். எப்பவுமே நம்மளுக்கு வந்து சூப்பரான saree இந்த பட்டு saree. இங்கே விட நம்மளுக்கு எங்கேயுமே இந்த ரேட் கிடைக்காது. அது பட்டு சாரியில் two thousand three ninety five ருபீஸ்க்கு பாருங்களேன். ஸோ நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் முடிஞ்சிருச்சுன்னா நீ அடுத்தது நம்மளுக்கு வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியலைங்க. ஸோ ஆஃபர் சாரீஸ் இருக்குமாங்கிறதே எங்களுக்கு டவுட்டு தான். ஏன்னா வந்து கொஞ்சம் காலமாக இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் நம்மளுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட், ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டிருக்கிறாங்க. இதில் ஆர்டர் பண்ணி வாங்குறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் சில இந்த தீபாவளிக்கு முன்னாடி எல்லாம் இந்த சாரீஸ் வந்ததே இல்லைங்க. இப்போ நம்மளுக்கு வந்திருக்குது. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்க, பியூர் ஹால்மார்க்கோட தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்கு. இந்த க்ரீனு, இந்த ரோஸு, இதெல்லாமே ஃபோர் தௌசண்ட் செவன் டுவெல்லுக்கு. இது கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட், செவன் தௌசண்ட் வர saree நம்மளுக்கு வந்து இந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லெவன் நவ நவம்பரில் so one hour sale start ஆயாச்சுங்க. Five to six, evening five to six பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் சாரீஸ் வந்து டூ நைன்டீன் ருபீஸ். ஒருத்தருக்கு டூ நை ரெண்டு saree கொடுக்குறாங்க. இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க ரெண்டு saree. So first திறந்த மெகா சேல்ஸ் இப்போ ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் சந்திப்போம் வாங்க.
பட்ஜெட் வைஸில் உங்களுக்கு சாரீஸ், அது பட்டு சாரீ பியூரும் வேணும், நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக டக்குன்னு நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்துருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ சீக்கிரம் முடிஞ்சிருந்தா சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. நல்லா ஒரு செவன் இன்ச் பார்டர் நல்லா இருக்குல்லங்க. ஷைனே செமையாக இருக்குது போங்க, அருமையாக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் கண்ணு கொத்துன சாரின்னு சொல்லலாங்க. தௌசண்ட் எயிட் எயிட்டிக்கு தௌசண்ட் எயிட் எயிட்டிக்கு எங்கெங்க பட்டு சாரி கிடைக்கும்? நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் மட்டும்தாங்க. பார்டர்லெஸ் வேணுமா, சாஃப்ட் சில்க்ஸ் வேணுமா, எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்குது. எதுவாக இருந்துட்டாலும் நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்குங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இப்படி நம்ம சேனலை காமிங்க, கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம போகாதுங்க, இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் காமிச்சிட்டு போங்க, கூட்டிகிட்டு போவாங்க. அருமையான சாரீஸுங்க, விட்டுறாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் வந்து ஒரு எந்த ஒரு டேமேஜ் இருக்காது. ஸோ ரேட்டு பாருங்கள், தௌசண்ட் எயிட் நைன்ட்டி ஃபைவுக்கு எப்படிங்க இந்த சாரியெல்லாம்? ஒரு நம்ம காட்டன் சாரீ, மணிப்பூரி காட்டன், இந்த டிஷ்யூ காட்டன் இப்படியெல்லாம் எடுத்தாவே நம்மளுக்கு ரெண்டு ரூபா வந்துடுது. அந்த ரெண்டு ரூபா ரேஞ்சில் நம்ம பட்டு சாரியே எடுக்கிறோம். அருமையாக இருக்குதுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சது பீச் கலரில் ஒரு பீட்ரூட் கலரில் பார்டருங்க. உண்மையிலுமே பிரிக்கும் போது அது சில்க் மார்க் பொருந்தியது. பிரிக்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபோட்டோஷூட் கலெக்ஷன் சொல்லலாங்க. நல்லா இருக்கு. எம்போஸ் வந்து அழகாக இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சுக்கு ப்ரொக்கைல்டு கலரில் ப்ரோ பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக டென் தௌசண்ட் பக்கம் வந்துடும். ப்ரொக்கைல் கலரெல்லாம் கண்டிப்பாக வரும். Six thousand, seven thousand, eight thousand இந்த ரேஞ்சிலேருந்து போயிட்டுருக்கு. இப்போ இது வந்து ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். தாராளம் ரெண்டு சேரீ எடுக்கிற இடத்துல ஒரு சேரீ அழகாக ப்ரொக்கைல் ஸ்டைல் எடுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்க. இந்த சேரீ நல்லா இருந்தது. நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. ஒரு சேரீ தான் இருந்தது. அதுவுமே நல்லா இருக்கு. அதுவுமே காம்பினேஷன் பயங்கர லுக்காக இருக்குங்க. அடுத்தது பாருங்க. ஓ, ஒன்று விட்டு ஒன்று பார்த்தான்னா பறக்குது. Three thousand one, three thousand seven ஃபார்ட்டியோ one ஃபார்ட்டியோ இதுக்குள்ளே தான் இருக்குது. நல்லா இருக்குது. இதுவுமே கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, ரெண்டுமே அருமையாக இருக்குது. அப்படியே நம்ம காமிச்ச அந்த செவன் இன்ச் பார்டர் க்ரீனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்படி எல்லாமே நல்லா இருக்குது. ஒவ்வொன்றும் சொல்லப்போனால் ஒவ்வொன்றும் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் ஓடுது. அப்படி அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடடடடா, என்னம்மா கலர் பாருங்க. க்ரீன், ரெண்டுமே க்ரீன் காம்பினேஷன் தான். எவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு ஆலிவ் க்ரீனு, டார்க் க்ரீனு, செமையாக இருக்குது.
இந்த saree பாருங்க, தௌசண்ட் சிக்ஸ் செவன்டி டூ ருபீஸ்க்கு தான். இதுவும் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. பார்டர் எல்லாமே நல்லா இருக்குங்க. ராயல் ப்ளூவில் ஒரு க்ரீனு டூ தௌசண்ட் நைன்டி ஃபைவுக்கு. நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க. இந்த தடவை பூரா சாரீஸுமே சூப்பராக இருக்குதுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்த மாதிரியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் க கண்டிப்பாக இல்லைங்க. ஒவ்வொரு சாரீக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் டிஃப்ரெண்ட்டாக தான் காமிச்சிருக்கிறேன். சீக்கிரம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஆஃப்லைனில் போனீங்கன்னா அள்ளிட்டு வந்துடலாங்க. நல்லா இருக்கு. ஒரு டென் தௌசண்ட்க்கு வந்து வேணும் அப்படின்னு கேட்குறவங்க மூணு மூணு சேரீ நாலு சேரீ எடுத்து வந்துடலாமாட்டு இருக்குது. அது பட்டு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. வர பார்டரு லோகோஸ் எழுநூற்றி பதினாலு ரூபாய் தான். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தது எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கிடச்சுன்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.